அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பகுதி ஆ பகுதி இலக்கியம் என்னங்கிறத வீடியோ பதிவுகள் பாட்டு வரோம். மொத்தம் பத்து தலைப்புகள் இருக்குது. இந்த வீடியோ பதிவில் தலைப்பு எட்டில் பார்த்தீங்கன்னா மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, இரட்டர மொழிதல், காளமேக புலவர் இயற்றியது, அழகிய சொக்கநாதர் தொடர்பான செய்திகள் என்னங்கிறத பழைய மற்றும் புதிய தமிழ் புத்தகத்திலிருந்து பார்த்துடலாம். முதல் தலைப்பாருங்க, இரட்டர மொழிதல், ஏழாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகம், கீரை பாத்தியும் குதிரையும். இது ஒரு கவிதையாக கொடுத்துருப்பாங்க. இரட்டர மொழிதல் என்றால் என்ன? ஒரே பாடலின் இரண்டு பொருள் தோன்றும்படி பாடப்படுவது இரட்டர மொழிதல் ஆகும். இரட்டர மொழிதலை எவ்வாறும் கூறுவர். இரட்டர மொழிதலை பார்த்தீங்கன்னா மற்றொரு பெயர் ஸ்லேடை என அழைக்கப்படுகிறது. கட்டி அடிக்கையால் கால் மாறி பாய்கையால் என்ற வரியை இயற்றியவர் காளமேக புலவராவார். முட்டப்போய் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா முழுதாக சென்று. மறித்தல் என்பதன் பொருள் தடுத்தல். காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன? அவருடைய இயற்பெயர் வரதன். இது லாஸ்ட்டு குரூப் ஃபோர், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த குரூப் ஃபோரில் கேட்கப்பட்ட கேள்வி. காளமேக புலவரின் நூல்கள் சில: திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல் போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளவர் காளமேக புலவர். காளமேக புலவரின் பாடல்கள் எந்த பெயரில் தொகுக்கப்பட்டு உள்ளன? அது தனிப்பாடல் திரட்டு என்ற பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளன. பரி என்பதன் பொருள் என்ன? பரி என்பதன் பொருள் குதிரையாகும். இரட்டர மொழிதல் பத்தாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து கேள்விகள். இரட்டர மொழிதலின் மற்றொரு பெயர் ஸ்லேடை. சந்த கவிமணி என குறிப்பிடப்படுபவர் தமிழ் அழகனார் ஆவார். தனிப்பாடல் திரட்டு என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புலவர் பலரா பலரால் பாடப்பட்டது தான் தனிப்பாடல் திரட்டு ஆகும். தமிழ் அழகனாரின் இயற்பெயர் சண்முக சுந்தரமாகும். தமிழ் அழகனார் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? அவர் பனிரெண்டு சிற்றிலக்கியங்களை படைத்துள்ளார். இரட்டர மொழிதல் என்றால் என்ன? ஒரு சொல்லோ ஒரு சொற்றொடரோ இரு பொருள் பட வருவது இரட்டர மொழிதல் எனப்படும். துய்ப்பது என்பதன் பொருள் கற்பது அல்லது தருதல் என்பதாகும். மேவாளால் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா பொருந்துதல் அல்லது பெறுதல் என்பதாகும். இக்கவிதையில் தமிழ் எதனோடு தொடர்பு படுத்தப்பட்டுள்ளது? ஆழி. ஆழி என்பது கடலை குறிக்கும். மூன்று வகையான சங்குகள் என்னென்ன? வெண் சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம் என்று மூன்று வகையான சங்குகள் உள்ளன. தமிழ் வெர்சஸ் கடல் பாடலடிகள். தமிழுக்கு கடலுக்கு என்ன? முத்தமிழ், இயல், இசை, நாடகம். இதிலேயே கடலில் பார்த்தீங்கன்னா முத்தினை அமிழ்ந்து எடுத்தல், முத்தினை அமிழ்ந்து எடுத்தல்.
முச்சங்கம், முதல் இடை கடை சங்கம் என்று மூன்று சங்கங்கள் இருந்தன. மூன்று வகையான சங்குகள் தருதல். மொத்த அதாவது மெத்த வணிகலன் ஐம்பெருங்காப்பியங்கள் மிகுதியான வணிக கப்பல் கொண்டது. சங்கத்தவர் காக்க, சங்கப்பலகையிலிருந்து சங்கப்புலவர்கள் பாதுகாத்தமை. நீரலையை தடுத்து நிறுத்து சங்கினை காத்தல். இதுதான் தமிழுக்கும் கடலுக்கும் உள்ள தொடர்பு. காலையிலேயே மாலையும் வந்துவிட்டது என சிலேடையாக கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கீவா ஜெகநாதன் ஆவார். இசை விமர்சகர் சுப்புவின் அவர் கூறிய சிலேடை என்ன? அன்று அவர் கச்சேரியிலும் காதிலும் கம்மல், குரலிலும் கம்மல். அது மாதிரி குரல் கம்மி இருந்ததுன்னு சிலேடையாக கூறியுள்ளார். கி ஆ பெ விஸ்வநாதன் தன் பல் மருத்துவ நண்பரை எவ்வாறு சிலேடையாக அறிமுகம் செய்தார்? அவரை வந்து பல்துறை வித்தகர் என்று அறிமுகப்படுத்தினார். பதினோராம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து மனோனியம் மனோன்மணியத்திலிருந்து சில கேள்விகள். நாடகத்துறைக்கு தமிழ் நூல்கள் இல்லையே என்ற குறையினை தீர்க்க வந்த நூல் மனோன்மணியம். மனோன்மணியம் எந்த ஆண்டு தோன்றியது? பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தோன்றியது. சுந்தர முனிவர் சுரங்கம் அமைக்கும் பணியை யாருக்கு அளித்திருந்தார்? நடராசன் என்பவருக்கு. அயம் என்பதன் பொருள் ஆடு குதிரை குறிக்கும். பரல் என்பதன் பொருள் கல்லை குறிக்கும். தமிழ் நாடக இலக்கண நூல்கள் சில: அகத்தியம், குணநூல், கூத்தநூல், சந்தம், ஜயந்தம், செயன்முறை, செயிற்றியம், முறுவல், மதிவாணர் நாடக இலக்கண நூல், நாடகவியல். இதெல்லாம் சில நாடக இலக்கண நூல்களாக உள்ளன. தமிழ் பாவடிவ நாடக நூல் மனோன்மணியம் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. மனோன்மணியத்தை இயற்றியவர் பேராசிரியர் சுந்தரனார் ஆவார். சுந்தரனார் எந்த நூலை தழுவி மனோன்மணியத்தை இயற்றினார்? லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி. இது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்தது. மனோன்மணியம் எதனால் அமைந்தது? எந்த பாவால்னு பார்த்தீங்கன்னா ஆசிரிய பாவால் அமைந்தது. மனோன்மணியத்தின் உள்ள கிளைக்கதை சிவகாமியின் சரிதம். இதுவும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. மனோன்மணியத்தில் உள்ள கிளைக்கதை எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவகாமியின் சரிதமாகும். மனோன்மணியத்தின் நூல் அமைப்பு என்ன? ஐந்து அங்கங்கள் இருபது களங்களை கொண்டது மனோன்மணியமாகும். சுந்தரனார் பிறந்த இடம் திருவிதாங்கூரில் உள்ள ஆலப்புழையில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தார் சுந்தரனார். சுந்தரனார் எங்கு பணியாற்றினார்? திருவனந்தபுரம் அரசு கல்லூரியில் தத்துவ பேராசிரியராக பணியாற்றினார். சுந்தரனாருக்கு சென்னை மாகாண அரசு அளித்த பட்டம் பார்த்தீங்கன்னா ராவ் பகதூர் பட்டம். தமிழக அரசு சுந்தரனார் பெயரால் எங்கு பல்கலைக்கழகம் அமைத்துள்ளது? திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம். இது உங்களுக்கு தமிழக அரசால் அமைக்கப்பட்ட பல்கலைக்கழகமாகும். அடுத்த ஒன்று பார்த்தீங்கன்னா தனிப்பாடல் ஆறாம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. துன்பத்திலும் நகைச்சுவையாக நகைச்சுவையாக பாடுவதில் வல்லவர் ராமச்சந்திர கவிராயர். கேட்கப்பட்ட கேள்வி. எல்லிஸ் துறைக்கு கல்வி கற்பித்தவர் ராமச்சந்திர கவிராயர் ஆவார். நவபங்கி சதபங்கி ஆகிய சித்திர கவி பாடுவதில் வல்லவர் ராமச்சந்திர கவிராயர். ராமச்சந்திர கவிராயர் யாருடன் இணைந்து சதுரகராதியை எப்பொழுது வெளியிட்டார்? தாண்டவராயர் முதலியாருடன் இணைந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியிட்டார். புதுமத்தான் என்பதன் பொருள் என்ன? தாமரையில் உள்ள பிரம்மனை குறிக்கும். அல்லைத்தான் என்பதன் பொருள் அதுவும் இல்லாமல். கல்லைத்தான் மண்ணைத்தான் என்ற வரியை பாடியவர் ராமச்சந்திர கவிராயர் ஆவார். புலவர் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தனிப்பாடல் திரட்டு ஆகும். ஆறாம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து மரமும் பழைய குடையும். இது அழகிய சொக்கநாதர் பற்றி. அழகிய சொக்கநாத புலவர் பிறந்த இடம் தச்சநல்லூர், தஞ்சையில் உள்ளது. பலபட்டை அழகிய சொக்கநாத புலவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? பலபட்டை அதாவது திவ்ய கவி, தெய்வ புலவர், அழகிய மணவாத மணவாளதாசர் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் அழகிய சொக்கநாதர் புலவர். பிஞ்சு கிடக்கும் பெருமலைக்கு தாங்காது என்ற வரியை பாடியவர் அழகிய சொக்கநாதர். கிளைகள் கோட்டு மரம் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா கிளைகளை உடைய மரம் தான் கோட்டு மரம் என அழைக்கப்பட்டது. அழகிய சொக்கநாதர் புலவர் காலம் பதி பத்தொன்பதாம் நூற்றாண்டாகும். ஸ்லேடை அப்படின்னா பொருள் ஒரு சொல்லோ தொடரோ இருபொருள் தருமாறு பாடுவது ஸ்லேடை. ஸ்லேடையை என்னவெனவும் அழைப்பர், இரட்டர மொழிதல் எனவும் அழைப்பர். அடுத்தது தனிப்பாடல் ஏழாம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. காளமேக புலவரின் இயற்பெயர் வரதனாகும். காளமேக புலவர் பிறந்த ஊர் எது? கும்பகோணத்திற்கு அருகிலுள்ள நந்திகிராம் எனவும் விழுப்புரம் எண்ணாயிரம் எனவும் கூறுவர். கார் மேகம் போல கவிதை பொழியும் ஆற்றல் பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காளமேக புலவராவார். ஆசுகவி, மதுரகவி, வித்தாரக்கவி, சித்துக்கவி பாடுவதில் வல்லவர் யாருன்னு பாருங்க, காளமேக புலவர். திருவானைக்கா உலா என்ற அரிய இலக்கியத்தை எழுதியவர் காளமேக புலவராவார். இருபொருள் அமைய பாடுவதில் வல்லவர் காளமேக புலவர். காளமேக புலவர் எந்த கோவிலின் மடப்பள்ளியில் பணிபுரிந்தார்? திருவரங்க கோவில், திருச்சியில் உள்ள திருவரங்க கோவில்ல மடப்பள்ளியில் பணிபுரிந்தார். தனிப்பாடல் திரட்டு நூலை தொகுத்தவர் சந்திரசேகர கவிராச பண்டிதராவார். கேட்கப்பட்ட கேள்வி. தனிப்பாடல் திரட்டு நூலை தொகுப்பித்தவர் ராமநாதபுரம் மன்னர் பொன்னுசாமி என்பது என்பவராவார்.
எந்த நூலின் மூலம் தமிழ் மொழியின் பெருமை, புலவர்களின் புலமை, சொல்லின்பம், பொருளின்பம் ஆகியவற்றை அறியலாம்? அது எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா தனிப்பாடல் திரட்டு. கூடுதல் தகவல்களாக சில தகவல்கள் பார்த்துடலாம். மனோன்மணியம் வடமொழிக்கு ஈடாக நடிப்பு செவ்வியும் இலக்கிய செவ்வியும் அமை ஒருங்கே அமையப்பெற்ற நூல் மனோன்மணியமாகும். மனோன்மணியம் எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது? லிட்டன் பிரபு ஆங்கிலத்தில் எழுதிய ரகசிய வழி என்னும் நூலை தழுவி எழுதப்பட்டது. மனோன்மணியம் எத்தனை அங்கங்கள் மற்றும் காட்சிகளை கொண்டது? ஐந்து அங்கங்கள், இருபது காட்சிகளை கொண்டது. மனோன்மணியத்தில் இடம்பெற்றுள்ள துணைக்கதையின் பெயர் சிவகாமி சரிதம். பேராசிரியர் பே சுந்தரம்பிள்ளை பிறந்த ஊர் கேரள மாநிலம் ஆலப்புழை. சுந்தரம்பிள்ளையின் பெற்றோர் யாவர்? பெருமாள் பிள்ளை, மாடத்தி அம்மையார் ஆவர். சுந்தரம்பிள்ளை எங்கு பணிபுரிந்தார்? திருவனந்தபுரம் அரசர் கல்லூரியில் அரசு கல்லூரியில் தத்துவ பேராசிரியராக பணிபுரிந்தார். சுந்தரம்பிள்ளை இயற்றிய சில நூல்கள் தொகை விளக்கம், திருஞான சம்பந்தர் கால ஆராய் ஆராய்ச்சி, திருவிதாங்கூர் பண்டை மன்னர் கால ஆராய்ச்சி போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். சென்னை மாகாண அரசு இவருக்கு வழங்கிய பட்டம் ராவ் பகதூர் பட்டமாகும். நீராரும் கடலுடுத்த என்ற தமிழ் வாழ்த்து பாடலை இயற்றியவர் பேராசிரியர் சுந்தரம்பிள்ளை. தமிழக அரசு நம்ம தமிழ்தாய் வாழ்த்தா பயன்படுத்திட்டு வர்றோம். தமிழ் இலக்கியத்தில் கால ஆராய்ச்சியை தொடங்கி வைத்த பெருமை இவருடையதே என்று கூறியவர் காசு பிள்ளையாவார். இவர் வந்து பேராசிரியரை பற்றி குறிப்பிட்டுள்ளார். சுந்தரம்பிள்ளையின் மொழிபெயர்ப்பு நூல்கள் என்னென்ன? திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். அடுத்தது பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி சபதம் இயற்றியவர் பாரதி. பெண்ணுரிமை காப்பியமாக திகழ்வது பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி சபதம் எதை தழுவி எழுதப்பட்டது? வியாசரின் பாரதத்தை தழுவி எழுதப்பட்டது. பாஞ்சாலி சபதத்தின் நூலமைப்பு இரண்டு பாகம், ஐந்து சருக்கம், நானூற்றி பனிரெண்டு பாடல்கள் கொண்டது. பாஞ்சாலி சபதம் எந்த வகை காப்பியம்? இது குறுங்காப்பியமாக உள்ளது. பாஞ்சாலி சபதத்தின் ஐந்து சருக்கங்கள் சூழ்ச்சி சருக்கம், சூதாட்ட சருக்கம், அடிமை சருக்கம், துகிலுரிதல் சருக்கம், சபத சருக்கம் என ஐந்து சருக்கங்கள் கொண்டது. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்று கூறியவர் பாரதிதாசன். பாரதியாரின் சிறப்பு பெயர்கள் என்னென்ன? பாட்டுக்கொரு புலவன், நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, தற்கால இலக்கியத்தின் விடுவெள்ளி, தேசிய கவி, மகாகவி, மாக்கவி, மக்கள் கவி என்றெல்லாம் போற்றப்படுகிறார். பாரதி எந்த இதழ்களில் ஆசிரியராக இருந்தார்? சுதேசமித்திரன், இந்தியா. அத்தினாபுர மன்னன் துரியோதனன், துரியோதனின் தந்தை திருதராட்டினன் ஆவான். மண்டபத்தை காண பாண்டவரை அழைத்து வருமாறு தூது சென்றவன் தம்பி விதுரன் ஆவான். பாண்டவரின் நாட்டு வளங்கண்டு மகிழ்ந்தவன் விதுரன் ஆவான். எம்பி என்பதன் பொருள் என் தம்பி என்பதாகும். கோமான் என்பதன் பொருள் அரசன். நுந்தை என்பதன் பொருள் நும் தந்தை. அடவி என்பதன் பொருள் காடு. தடந்தேல் என்பதன் பொருள் வலிய தோல் என்பதாகும். அரம்பையர் என்பதன் பொருள் தேவ மகளிர். வீறு என்பதன் பொருள் வலிமை. சதுரங்க சேனை என்பதன் பொருள் நால்வகை படையை குறிக்கும். பாரதியாரின் முப்பெரும் படைப்புகள் குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு மற்றும் பாஞ்சாலி சபதமாகும். பாரதியாருடைய இயற்பெயர் சுப்பிரமணியர் என்பதாகும். பாரதியார் பிறந்த இடம் எட்டயபுரம். தூத்துக்குடியில் எட்டயபுரத்தில் பிறந்தார். பாரதியாரோட காலம் பதினொன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு முதல் பத் பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை. பாரதியாரின் பெற்றோர் சின்னச்சாமி, லக்குமி அம்மையார். பாரதியாரின் துணைவி பெயர் செல்லம்மாள் என்பதாகும். பாரதியார் இயற்றிய நூல்கள் குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, பாஞ்சாலி சபதம் போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். பாரதியார் இயற்றிய உரைநடை இலக்கியங்கள் ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு போன்ற நூல்களாகும். தனிப்பாடல் இரட்டர மொழிதல் பற்றி கூடுதல் தகவல்களா பார்த்துடலாம். இரட்டர மொழிதல் என்பது சிலேடை. இரண்டு கூட்டல் உற கூட்டல் மொழிதல், இதுதான் வந்து இரட்டர மொழிதலை பிரித்தெழுதும் போது கிடைப்பது. இரட்டர மொழிதல் இரண்டு பொருள்பட பாடுவது. துன்னலர் என்பதன் பொருள் பகைவர். காளமேக புலவர் பிறந்த ஊர் கும்பகோணத்திற்கு அருகிலுள்ள நந்தி கிராமம் எனவும் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள எண்ணாயிரம் எனவும் கூறுவர். காளமேக புலவர் இயற்பெயர் வரதன் என்பதாகும். காளமேக புலவர் என்ன பணி செய்தார்? திருவரங்க மடைப்பள்ளியில் பணி செய்தார். காளமேக புலவர் வைணவ சமயத்திலிருந்து எந்த சமயத்திற்கு மாறினார்? சைவத்திற்கு மாறினார். சிலேடை கவி பாடுவதில் வல்லவர் காளமேக புலவர். காளமேக புலவர் எவ்வாறு புகழப்பட்டார்? வசைபாட காளமேகம் என புகழப்பட்டார். வாசவயல் நந்தி வராத திசையனைத்தும் வீசுகவி காளமேகமே என்றும் அவரை போற்றுவர். காளமேக புலவர் இயற்றிய பிற நூல்கள் திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல் போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். காளமேக புலவர் பாடிய சிலேடைகள் சில: வைக்கோலுக்கும் யானைக்கும், பாம்புக்கும் வாழைப்பழத்திற்கும், பாம்புக்கும் எள்ளுக்கும், தேங்காய்க்கும் நாய்க்கும், மீனுக்கும் பேனுக்கும், பனைமரத்திற்கும் வேசிக்கும் போன்ற சிலேடைகளை பாடியுள்ளார். நஞ்சிருக்கும் தோளிருக்கும் நாதன் முடி மேலிருக்கும் என்ற வரியை கூறியவர், அதாவது நஞ்சிருக்கும் தோளுரிக்கும் நாதன் முடி மேலிருக்கும் என்ற வரியை கூறியவர் காளமேக புலவர். காளமேக புலவர் பெயர் காரணம் என்ன? கார் மேகம் போல கவிதை பொழியும் ஆற்றல் பெற்றதால் காளமேக புலவர் என்று போற்றப்பட்டார். இரு பொருள் அமைய நகைச்சுவையுடன் பாடுவதில் வல்லவராக விளங்கியவர் காளமேக புலவர். தனிப்பாடல் திரட்டு.
பலர் புலவர் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு தனிப்பாடல் திரட்டு. தனிப்பாடல் திரட்டை தொகுத்தவர் ராமநாதபுரம் மன்னர் பொன்னுசாமி வேண்டுகோது வேண்டுகோளுக்கு இணங்க சந்திரசேகர கவிராச பண்டிதர் வந்து தொகுத்தார். பீற்றல் குடை என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீந்த, அதாவது பீந்த குடையை குறிக்கும். குயில் பாட்டு பாரதி வெளியிட்ட இதழ்கள் இந்தியா மற்றும் விஜயா. குயில் பாட்டு எந்த வகை படைப்பு? இது ஒரு தத்துவ படைப்பாகும். பாரதியார் எங்கே இருந்தபோது குயில் பாட்டை இயற்றினார்? புதுவையில் இருந்தபோது. காதல் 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 போயின் காதல் போயின் சாதல் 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 என்ற வரி இடம்பெற்ற நூல் குயில் பாட்டு. பாரதி பட்டம் எந்த வயதில் பாரதியாருக்கு கிடைத்ததுன்னு பார்த்தீங்கன்னா பதினோராவது வயதில். பாரதி அறிந்த மொழிகள் தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, சமஸ்கிருதம், வங்காள மொழிகளை அறிந்திருந்தார். பாரதி வடமொழி பயின்ற கல்லூரி காசி இந்து கல்லூரி ஆகும். எந்த பல்கலைக்கழக புகுமுக தேர்வில் முதன்மை பெற்றார் பாரதின்னு பார்த்தீங்கன்னா அலகாபாத் பல்கலைக்கழகம். எந்த அரசின் அரசவை கவிஞராக விளங்கினார்? எட்டயபுர சமஸ்தானத்தின். பாரதி தமிழாசிரியர் பணி செய்த இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு சேதுபதி உயர்நிலைப்பள்ளி மதுரையில் உள்ளதுல அதில் தமிழாசிரியராக பணியாற்றியுள்ளார். பாரதியின் புதுக்கவிதைக்கு முன்னோடியாக இருந்தவர் வால்ட் விட்மன் ஆவார். பாரதியின் புனை பெயர்கள் என்ன? காளிதாசன், சக்திதாசன், சாவித்ரி, ஓர் உத்தம தேசாபிமானி, நித்திய வீரர் என்ற புனைப்பெயர்களை பெற்றுள்ளார். தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பற்றி தகுதி பெற்றது பற்றி என்னவென்று சொல்வது என்று கூறியவர் பாரதிதாசன். பாரதியை நினைத்திட்டாலும் சுதந்திரத்தின் ஆவேசம் சுருக்கென்று ஏறும், இந்தியன் நான் என்றிடும் நல் இருமாப்பு உண்டாம் என்று பாரதியாரை புகழ்ந்தவர் நாமக்கல் கவிஞர். பாரதியார் இயற்றிய முப்பெரும் கவிதை பாடல்கள் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். பாரதியார் இயற்றிய உரைநடை இலக்கியம் ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு, நவதந்திர கதைகளாகும். பாரதியார் இயற்றிய சிறுகதைகள் சின்ன சங்கரன் கதை, ஆறில் ஒரு பங்கு, ஸ்வர்ணகுமாரி கதை போன்றவர்களையும் இயற்றியுள்ளார். பாரதியார் இயற்றிய பாடல்கள் சுதந்திர பாடல்கள், தேசிய பாடல்கள், தலைவர் வாழ்த்துக்கள், பக்தி பாடல்கள், சமூக பாடல்கள், புதிய ஆத்திச்சூடி, பாப்பா பாட்டு போன்ற பாடல்களை இயற்றியுள்ளார். பாரதியின் தனிமை இரக்கம் பாடல் முதன் முதலாக வந்த நாளேடு விவேக பானு ஆகும். பாரதியார் சுதேசமித்திரனில் துணையாசிரியாக பொறுப்பேற்ற ஆண்டு துணை ஆசிரியராக பொறுப்பேற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு. பாரதியார் சக்கரவர்த்தினி இதழை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. பாரதியார் இந்தியா என்ற வாரப்பத்திரிகையை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. பாரதியார் பாலபாரதம் என்ற ஆங்கில இதழ் தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு. விஜயா கர்மயோகி இதழ் தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது.
சூரியோதயம் இதழ் தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு. பாரதியாரின் மேற்கோள் பாடல்கள் சில. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் சகத்தினை அழித்திடுவோம். காக்கை குருவி எங்கள் சாதி, நீள்கடலும் மலையும் எங்கள் கூட்டம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. பிறர் நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்தல் வேண்டும். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே அதை தொழுது படித்திடடி பாப்பா. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். ஏழை என்றும் அடிமை என்றும் எவரும் இல்லை சாதியில். நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல். எல்லாரும் ஓர்குலம், எல்லாரும் ஓரினம், எல்லாரும் இந்நாட்டு மன்னர். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு. காதல் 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 போயின் சாதல் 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 என்று போற்றினார். செப்புமொழி பதினெட்டு உடையாள் எனினும் சிந்தனை ஒன்றுடையாள். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவ்வும் தர்மம் மறுபடியும் வெல்லும். செந்தமிழ் நாடெனும் போதினிலே சிந்து நதியின் மிசை. இதெல்லாம் வந்து பாரதியார் கூறிய சில மேற்கோள்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம எட்டாவது தலைப்பா இலக்கியத்தில் மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, சாரி குயில் பாட்டு, இரட்டர மொழிதல், அழகிய சொக்கநாதர் தொடர்பான செய்திகள் பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.